நிக்கிறாங்கப்பா அங்க பின்னாடி ஓரம் போயிடுப்பா. பின்னாடி வர தள்ளாத.
எதுக்கு வரானா அப்பதான் இவனுங்க நான் நூறு போன் அடிப்பானுங்க அவனுங்க.
மல்லியங்குப்பம் சிற்றூராட்சி எங்களுடைய ஊராட்சி. அந்த ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டம் போன்ற நல்ல திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாய குறு சிறு விவசாயிகள் நாங்கள் நாங்கள்.
கீரை, காய்கறிகளை பயிர் செய்து இந்த கிராமத்தில் வாழ்ந்து வருகிறோம். பேரூராட்சியோடு எங்களுக்கு இணைக்கும் பட்சத்தில் அந்த சிறு குறு விவசாயிகள் பாதிக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கும். நூறு நாள் வேலை திட்டம் எங்கள் ஊராட்சியில் சுமார் நானூறு குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வாழ்வாதாரம் பாதிக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மறியலை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மறியல் செய்வது நோக்கம் அல்ல. எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் கிராமத்தில் உள்ள இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வண்ணம் அரசு திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. எங்களை தனிப்பட்ட முறையில் எங்கள் ஒரு ஊராட்சியை மட்டும் தனிப்பட்ட முறையில் இணைத்ததை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதனால் எங்கள் ஆர்ப்பாட்டம் மேலும் மேலும் தொடரும். எங்கள் நாங்கள் நாளை அனைத்து வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப அரசாங்கத்திற்கு ஒப்படைக்க பட்சத்தில் ஒப்படைப்போம். அரசு வழங்கக்கூடிய பொங்கல் திட்டத்தை நாங்கள் புறக்கணிப்போம். பொங்கல் நாளிலே எங்கள் ஊராட்சியில் கருப்பு கொடி அனைத்து வீடுகளிலும் பறக்க விட்டு கருப்பு பொங்கலாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியோடு இணைக்கிறதுக்கு எங்கள் ஊரில் யாருக்கும் விருப்பம் இல்லை. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தோட வச்சு தான் எங்கள் ஊரோட வாழ்வாதாரமே இருக்குது. எங்கள் ஊருடைய பெண்கள், முதியோர்கள் எல்லாம் அதை வச்சு தான் எல்லாருக்கும் வந்து பொழைப்பு. அதை நீக்கிறதுக்கு கிராம அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமோ அது எங்களுடைய கிராமோட ஒப்பீனியன் இல்லாத, பொதுமக்கள் ஒப்பீனியன் இல்லாத எங்கள் ஊராட்சியை தனிப்பட்ட மல்லிகுப்பம் ஊராட்சியை மட்டும் ஆரணி பேரூராட்சியை இணைப்பதற்கு எங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. எங்களை எங்கள் கிராமமாகவே எங்களை வாழ விடுங்க. எங்களுக்கு நரக நகர வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை. வணக்கம்.
நிக்கிறாங்கப்பா அங்க பின்னாடி ஓரம் போயிடுப்பா.
கொஞ்சம் பேக்கில், கொஞ்சம் பேக்கில்.
பின்னாடி வர தள்ளாத.
பேரூராட்சியோடு எங்களை இணைக்காதே, இணைக்காதே, இணைக்காதே. பேரூராட்சியோடு எங்களை இணைக்காதே. பேரூராட்சியோடு இணைத்தால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கும். இணைக்காதே, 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 இணைக்காதே. பேரூராட்சியோடு எங்களை இணைக்காதே.
எதுக்கு வேணாம் அப்பதான் இவனுங்க நான் நூறு போன் அடிப்பானுங்க அவனு.
மல்லியங்குப்பம் சிற்றூராட்சி எங்களுடைய ஊராட்சி. அந்த ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டம் போன்ற நல்ல திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாய குறு சிறு விவசாயிகள் நாங்கள் நாங்கள் கீரை காய்கறிகளை பயிர் செய்து இந்த கிராமத்தில் வாழ்ந்து வருகிறோம். பேரூராட்சியோடு எங்களுக்கு இணைக்கும் பட்சத்தில் அந்த சிறு குறு விவசாயிகள் பாதிக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கும். நூறு நாள் வேலை திட்டம் எங்கள் ஊராட்சியில் சுமார் நானூறு குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வாழ்வாதாரம் பாதிக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மறியலை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மறியல் செய்வது நோக்கம் அல்ல. எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் கிராமத்தில் உள்ள இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வண்ணம் அரசு திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. எங்களை தனிப்பட்ட முறையில் எங்கள் ஒரு ஊராட்சியை மட்டும் தனிப்பட்ட முறையில் இணைத்ததை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆதலால் எங்கள் ஆர்ப்பாட்டம் மேலும் மேலும் தொடரும். எங்கள் நாங்கள் நாளை அனைத்து வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப அரசாங்கத்திற்கு ஒப்படைக்க பட்சத்தில் ஒப்படைப்போம். அரசு வழங்கக்கூடிய பொங்கல் திட்டத்தை நாங்கள் புறக்கணிப்போம். பொங்கல் நாளிலே எங்கள் ஊராட்சியில் கருப்பு கொடி அனைத்து வீடுகளிலும் பறக்க விட்டு கருப்பு பொங்கலாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்கிறதுக்கு எங்க ஊர்ல யாருக்கும் விருப்பம் இல்லை. ஏன்னா எங்க ஊர்ல வந்து நூறு நாள் வேலை திட்டம் இருக்கு. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தோட வச்சுதான் எங்க ஊரோட வாழ்வாதாரமே இருக்கு. எங்க ஊருடைய பெண்கள், முதியோர்கள் எல்லாம் அதை வச்சுதான் எல்லாருக்கும் வந்து பொழைப்பு. அதை நீக்கிறதுக்கு கிராம அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமோ அது எங்களுடைய கிராமத்தோட ஒப்பீனியன் இல்லாத, பொதுமக்கள் ஒப்பீனியன் இல்லாத எங்க ஊராட்சியை தனிப்பட்ட மல்லிகுப்பம் ஊராட்சியை மட்டும் ஆரணி பேரூராட்சியை இணைப்பதற்கு எங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. எங்களை எங்க கிராமமாவே எங்களை வாழ விடுங்க. எங்களுக்கு நரக நகர வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை. வணக்கம்.
Yeah.